இந்த மாதிரியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு சுண்டு விரல் நீளத்துக்கு மெல்லிசாக உருட்டி எடுக்கணும். இதையும் வேக வைக்கணும். வேக வச்சு ஒரு தட்டில் இந்த குளக்கட்டைகளை பரப்பி இதன் மேலே அந்த குளக்கட்டை தட்டுக்களும் குளக்கட்டை விளக்குகளும் வச்சு அதில் நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றணும். இப்போ இதை வேக வச்சுட்டு அடுத்து என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வெந்த கொழுக்கட்டைகள் அந்த நீள நீளமாக உருட்டினதை அந்த தட்டில் பரப்பி அது மேலே இந்த கொழுக்கட்டை தட்டு, கொழுக்கட்டை விளக்கு அதை வச்சு அதில் நெய் ஊற்றி அதில் திரி போட்டு வச்சுருக்குறோம். இது இப்போ சாமி கும்பிட்றப்போ இதையும் ஏற்றிடுவோம். ஏற்றிட்டு இது வந்து பிரசாதம் தான். நல்லா விளக்கு ஏற்றி நல்லா நைவேத்தியம்லாம் பண்ணிவிட்டு விளக்கை வந்து அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இது இப்போ இதுக்கப்புறம் இப்போ வந்து இப்போ சாமி கும்பிட்றப்போ இதை ஏற்றிட்டு நம்ம பார்க்கலாம்.